அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வாதமான அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாயிருக்கிறார் என்றார். இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களில் சதுசேயர் இயேசுவினிடத்தில் பல கேள்விகளை கேட்கும்படி வந்தார்கள். சதுசேயர் என்றால் தேவதூதனும் ஆவியும் இல்லை என்று நம்புகிறவர்கள், அதாவது உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் தான் சதுசேயர். அவர்கள் இயேசுவினிடத்திலே வந்து ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு மனுஷனுக்கு மனைவி இருந்தாள், நாளடைவிலே அவள் மரித்து போனாள். அப்போது மோசேயின் பிரமாணத்தின்படி அவனுடைய சகோதரன் அவளை விவாகம் பண்ண வேண்டும். அப்படி அவன் சகோதரன் விவாகம் பண்ணி அவனும் மரி சிறிது காலத்தில் மரித்து போனான். அதற்கு பின்பு அடுத்த சகோதரன் அவளை விவாகம் பண்ணினான். இப்படி ஏழு சகோதரர்கள் அவளை விவாகம் பண்ணினார்கள். முடிவிலே அந்த ஸ்திரீயும் மரித்து போனாள். அப்படியானால் உயிர்த்தெழுதலின் நாளிலே இவள் யாருக்கு மனைவியாய் இருப்பாள் என்று அங்கே கேட்டார்கள் என்று பார்க்கிறோம். இது ஒரு நல்ல கேள்வியாக அவர்களுக்கு இருந்தது. இப்போது இயேசு சொன்னார், நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். வேத வாக்கியங்களை நீங்கள் சரிவர அறியவில்லை, தேவனுடைய வல்லமையை கூட நீங்கள் இன்னும் அறியவில்லை. ஆகவேதான் நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை குறித்து தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். ஏனென்றால் உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்தில் தேவதூதரை போல இருப்பார்கள் என்று அங்கே சொன்னார். அந்த அப்படி அந்த சந்தர்ப்பத்தில் தான் தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறார் என்று இயேசு கூறுகிறார். ஆம், தேவன் மரித்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிறேன் என்று தேவனால் உங்களுக்கு உரைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் வாசிக்கவில்லையா என்று கேட்கிறார். ஆண்டவர் மரித்தோருக்கு தேவன் அல்ல, அவர் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறார். இந்த நாட்களில் நாமும் கூட இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாலும் நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ளே மறைந்திருக்கிறது. அவர் வரும்போது நம்மை கொண்டு வருவார் என்று நாம் படிக்கிறோம். ஆகவே இந்த நாட்களில் ஆம், தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்முடைய தேவனாகவும் இருக்கிறார் என்கிறதை அறிந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவருக்கு உண்மையாக ஜீவிப்போம். அவர் சித்தத்தை நாம் நிறைவேற்றுவோமாக. ஜெபிப்போம்.
ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிற எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். புதிய நாளை தந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் எங்கள் தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அற்புதமாய் வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கூட இரும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.